பெரிய எருமை தான் கையை ரெண்டையும் விரிச்சிட்டு இருக்குது. ஆமாடி, ரெண்டு கால் எருமை தான். பாத்தியா பாத்தியா சத்தம் கேக்குது பாத்தியா? இப்ப கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? அதை அடிச்சு விரட்டிட்டு 5 நிமிஷத்துல அங்க இருப்பேன். ஏய் அறிவு கிட்ட நாய், டேய் எருமை நினைச்ச நாயா நீ?
யாழினி, உன் பின்னாடியே சுத்துற நாய் தானா. நீ என்ன திட்டு திட்டினாலும் உரைக்காத எருமை தானா. நீ என்னை எப்படி திட்டினாலும் அதுவாகவே மாறிடுவேன் யாழினி. இந்த தொல்காப்பியன் உனக்கு தொல்லை கொடுக்கறதுன்னு நினைக்காத, என்னையே கொடுக்கறதான்னு நினச்சிக்கு.
ஏய், திருவண்ணாமலை தீபத்தை எடுத்துட்டு வந்து ஏத்தினாலும் ஏன் விளக்கு ஏறிய போறது இல்ல.
அந்த திருவண்ணாமலை தீபமா என் மனசுல எழுதிய நீ தானே யாழினி.
பழனி மலைக்கு போய் பஞ்சாமிர்தம் கிடைக்காத பரதேசி நீ.
அந்த பழனி மலையாண்டவரே பரதேசி கோலத்தான் இருக்காரு, பரவாயில்ல விடு.
ஐயோ டேய், நீ தொல்காப்பி இல்லடோ, தொல்ல கோப்பிய.
உன்னை தொலைச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிற உன்னோட காதலன்.
நானும் கை வச்சிடலாம் தான் பாக்குறேன்.
ஏன்னா நெஞ்சில வச்சுக்கின்னு தானே சொல்றேன்.
ஏய், ஒரு கிட்ட நாய், வெக்கம் இல்ல, மானம் இல்ல, சூடு இல்ல, சொன்ன இல்ல, இப்படி தினம் தினம் திட்டுனே கொஞ்சம் கூட உனக்கு உரைக்கல.
ஏமா யாழினி, டெய்லி இதே வார்த்தை தான் திட்டுற. இன்னைக்கு ஏதாவது வெயிட்டான டைட்டான கெட்ட வார்த்தை திட்டுமா?
போடா கேன.
அந்த கேனைக்கு பின்னாடி நிறைய கெட்ட வார்த்தை இருக்கு, அதை திட்டுனா நான் ரசிச்சுக்கிட்டே இருப்பேன்.
ஹலோ சரண்யா, இந்த சனி என்னை டார்ச்சர் பண்றான். இந்த நீயே பேசு. இந்தடா.
ஹலோ சரண்யா, உங்களை பற்றி நிறையவா கேள்விப்பட்டிருக்கேன். உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி என்னை கொஞ்சம் லவ் பண்ண சொல்லுங்களேன். அப்படி சொன்னீங்கன்னா உங்களுக்கு 108 தேங்காய் உடைக்கிறேன், மாரியம்மன் கோயிலில் கெடா வெட்டி பூஜை பண்ணுறேன், கொஞ்சம் சொல்லுங்கள்.
டே தம்பி, நான் 9 ஸ்டார் சரண்யா பேசுறேன். 9 துண்டா போட்டுருவேன். வழிய விடுடா என் சைடு.
சரண்யா, நான் வேணுமா சைடாக இருக்கலாம், எனக்கு மெயின்னா இந்த யாழினி தான். நீ வேணுமா சூப்பர் ஸ்டாராக இருக்கலாம், என்னோட சூப்பர் ஸ்டார் இந்த எல்லோ யாழினி தான். ஃப்ரெண்டாக இருந்தால் நான் உன் பின்னாடி இருப்பேன், பிரிக்கணும்னு நினைச்ச பிரிச்சு மேய்ஞ்சிருவேன். பை போனேன். யாழினி, நீ சரண்யா வச்சு திட்டு, இல்ல இந்த சாமியை வச்சு திட்டு. இங்க பாரு, உன்னை நெஞ்சில சுமக்கிறேன், நினைவுல சுமக்கிறேன், கண்ணுல சுமக்கிறேன், கனவுல சுமக்கிறேன், வாழ்க்கையில சுமக்கிறேன், வார்த்தையில சுமக்கிறேன், இதயத்தை சுமக்கிறேன், இதய துடிப்புல சுமக்கிறேன், நாடியில சுமக்கிறேன். இப்படி தோண்டுமா சுமக்கிறேனே ஏன்?
உசிரே நீதானே நீதானே நிழலாவும் கூட நானே, எதுவும் வேணாமே வேணாமே முடிவும் கூட நானே.
உசுரடி நீ, என் உசுரடி யாழினி. மண்டி போட்டு சொல்றேன், I love you.
உன் மூச்சு காத்த இழுத்து சொல்றேன், I love you. பிறந்ததுலேருந்து சாவர வரைக்கும் ஓயாம துடிக்கிறது இதயம் மட்டும்தான். அதுவே ஓஞ்சி போனாலும் அதுல துடிக்கிறது உன் நினைவு மட்டும்தான் Yazhini. I love you Yazhini. நாளைக்கும் நான் காத்துட்டு இருப்பேன் என் தேவதைக்காக.
தொல்காப்பியன்.
உன்கிட்ட தொலைச்ச உன்னோட காவியன். ஏன்னா என் காவியமே நீதானே. நேரம் ஆகுது, நீ போ போ யாழினி, உனக்கு நேரம் ஆகுது. பசங்க நினைச்சாங்கன்னா பாசத்தால வேலி கட்டி தேவதையை பத்திரமா பார்த்துக்குவாங்க. உலகத்தில் இருக்க எல்லாத்தையும் பிளட் டெஸ்ட் எடுத்து பாருங்க, அதில் எல்லாத்துக்கும் ஏ பாசிட்டிவ் பி பாசிட்டிவ்னு இருக்கும். ஆனால் எனக்கு மட்டும் ஒய் பாசிட்டிவ் இருக்கும். ஏன்னா என் தேவதை யாழினியோட பேரில் முதல் எழுத்து ஒய். இதுலேயும் நான் வந்து 2K kids, உன்னை என்னை கிஃப்டாக்காம விட மாட்டேன். I love you Yazhini.
அடியாரது யாரது அங்கே என் காதல் தேவதையா? பறி போனது போனது நெஞ்சம், இது வாலிப சோதனையா? அடியாரது யாரது அங்கே என் காதல் தேவதையா? பறி போனது போனது நெஞ்சம், இது வாலிப சோதனையா? பனி ரோஜா தோட்டந்தா ஒரு சேலை கட்டியதா?
அட உங்கள் கண்ணின்று என் மேலே ஒட்டியதா?
நீ கனவா கற்பனையா?
அட இன்னும் தெரியலையா?
அடி யாரது யாரது அங்கே என் காதல் தேவதையா? பறி போனது போனது நெஞ்சம், இது வாலிப சோதனையா?
என் சேலை சோலைக்குள் முதல் பூவை பறித்தாயே, என்னை மிச்சம் இல்லாமல் நீ அள்ளி குடித்தாயே.
முதல் பார்வையிலே என்னை நீ கொள்ளையடித்தாயே, என் உள்ளம் முழுவதிலும் புது வெள்ளை அடித்தாயே. நீ மலரில் பிறந்தவளா, இல்லை நிலவில் வளர்ந்தவளா? அந்த காமன் வீட்டுக்கு ஒரு ஜன்னல் திறந்தவளா?
அட இன்னும் தெரியலையா, நான் உந்தன் துணையில்லையா?
அடி யாரது யாரது அங்கே என் காதல் தேவதையா? பறி போனது போனது நெஞ்சம், இது வாலிப சோதனையா? ஒரு சிப்பியில் முத்தை போல் என்னை மூடிக்கொள்வாயா? உன் அழகில் தொலைந்தவனை நீ தேடித் தருவாயா?
உன் கனவில் நனைகின்றேன், நீ குடைகள் தருவாயா? நான் கொஞ்சம் தூங்குகிறேன், நீ தலையணையாவாயா? நீ காதல் ஓவியனா, ஒரு கவிதை நாயகனா? நான் தேடும் மன்மதனா, என் அழகின் காவலனா?
அட போதும் அம்மம்மா, நாம் கைகள் இணைவோமா? அடி யாரது யாரது அங்கே என் காதல் தேவதையா? பறி போனது போனது நெஞ்சம், இது வாலிப சோதனையா?
அடி யாரது யாரது அங்கே என் காதல் நாயகனா? பறி போனது போனது நெஞ்சம், இது வாலிப சோதனையா?
பனி ரோஜா தோட்டந்தான் ஒரு சேலை கட்டியதா?
அட உங்கள் கண்ணின்று என் மேலே ஒட்டியதா?
நீ கனவா கற்பனையா?
அட இன்னும் தெரியலையா?
ஓ ஓ.
ஓ ஓ.